ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சித்திரா பௌர்ணமியை முன்னிட்டு விராலிமலை முருகன் கோவில் மற்றும் யானைப்பாதை ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான புளிசாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் ஆகியவை சுமார் நானூறு நபர்களுக்கும் மற்றும் மதிய வேளையில் விராலிமலை பேருந்து நிலையம் மற்றும் செக் போஸ்ட் ஆகிய பகுதிகளில் நீர்மோர் சுமார் முன்னூறு நபர்களுக்கும், மேலும் அத்திப்பழம் மற்றும் மணமேட்டுப்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு தக்காளி சாதம் சுமார் முன்னூறு நபர்களுக்கும் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு. நன்றி, வணக்கம்.